பவித்ராவை பார்த்து பொறாமைப்பட்ட தர்ஷிகா ரியலில் அதுக்கு நேர் எதிராக நடக்குது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் 8 ஆரம்பித்து இப்போது 50 நாட்களை கடந்து இப்போ தான் விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்குது. அண்ட் இந்த சீசனில் வைல்ட் கார்டு மூலியமாக 6 பேர் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்திருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் கடந்த சில தினங்களாகவே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தர்ஷிகாவுக்கும் விஜய் விஷாலுக்கும் இடையே ஒரு லவ் ஸ்டோரி போய்கிட்டு இருக்குது. ஸோ அதுதான் இணையத்தில் பேசு பொருளாகவும் இருக்குது. பொதுவாகவே பிக் பாஸ் ஷோவோட ஒவ்வொரு சீசன்லுமே யாராச்சும் 2 பேருக்கு இடையில இது போல காதல் குறித்த பேச்சு எழுறது உண்டு. அதுக்கு பிக் பாஸ் வீட்டிலேயே பலர் மறுப்பும் சொல்றது உண்டு. இந்த விவகாரத்தில் பவித்ரா தர்ஷிகா மேலே ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இப்படி இருக்கிற சூழல்ல தர்ஷிகாவோட கூட நடித்தவர்கள் சிலர்கிட்ட நம்ம பேசணும். ஸோ அவங்க இது ரிலேட்டடாக பேசும்போது பிக் பாஸ் ஷோவில் வெளிநாட்டு ஆடியன்ஸ் கிட்ட கவனம் பெறதுக்காக சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை ஆகிய நாடுகளை சேர்ந்தவங்களுக்கு வாய்ப்பு தருவாங்க. முந்தைய ஒரு சீசனில் ஜனனி வந்தது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கலாம். ஜனனி வரிசையில் தர்ஷிகாவுமே இலங்கை தமிழ் பொண்ணு தான். படித்து முடிச்சுட்டு மாடலிங் நடிப்புக்காக அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. இங்கே வந்ததும் மிஸ்டர் கோல்டு, மலபார் கோல்டு முதலான ஒரு சில விளம்பரங்களில் நடித்தாங்க. மலபார் கோல்டில் நடிகர் கார்த்தியோட வந்தாங்க. தொடர்ந்து சன் டிவியில் சில சீரியல் வாய்ப்புகள் அவங்களுக்கு அமைஞ்சுது. அது மூலியமாக டிவிக்குள்ளே வந்த சில நாட்கள்லேயே விஜய் டிவி இவங்களை கூப்பிட்டுச்சு. தென்றல் வந்து என்னை தொடும் தொடரில் இவங்க தான் செகண்ட் ஹீரோயின். இந்த சீரியல் ஹீரோயினாக இருந்தவங்க தான் பவித்ரா. ஸோ அந்த வகையில் பிக் பாஸ் வர்றதுக்கு முன்னாடியாகவே பவித்ராவும் தர்ஷிகாவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகாவோட கூட நடித்த சிலர் சொல்கிறாங்க. ஹீரோயினுக்கு ஹீரோ வலுக்கட்டாயமாக தாலி கட்டுறது போன்ற இந்த சீரியலினுடைய ப்ரோமோ சீரியல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியாகவே பரபரப்பை கிளப்புனது எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கலாம். இந்த சீரியலினுடைய கதையிலையுமே இவங்க ஹீரோவை திருமணம் செய்ய நினைப்பாங்க. அந்த ஹீரோ பார்த்தீங்க அப்படின்னா பவித்ராவை கல்யாணம் செய்கிறது தான் கதை. அப்போது பவித்ராவை பார்த்து அவங்க பொறாமப்படுவாங்க. ஒர்க்கில் ரொம்ப கரெக்டான பொண்ணுங்க. ஷூட்டிங் ஷெடியூலை அவ்வளோ பக்காவாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஷூட்டிங்கில் அவங்களால எந்த ஒரு பிரச்சனையும் எப்போவுமே வந்தது கிடையாது. கடினமான உழைப்பாளினும் சொல்லலாம். அந்த அர்ப்பணிப்புக்காகவே விஜய் டிவி விருதெல்லாம் கூட இவங்களுக்கு வந்த கொஞ்ச நாள்லேயே கிடச்சிருக்குது. விளம்பர படங்கள், சீரியல் இந்த மாதிரி பரபரப்பாக இயங்கிட்டு வந்தாலும் எதுக்குமே கைவசம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்களான்னு சொல்லி தெரியல, சைடில் பிஸ்னஸ் ஒன்றையுமே பண்ணிட்டு வராங்க. இவங்க யாக்கை அப்படிங்கிற பெயரில் குழந்தைகள் பெண்களுக்கான ஆடைகள் ஷாப் ஒன்றையுமே நடத்திட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி இப்போது தர்ஷிகா குறித்து அவங்க கூட நடித்த சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு சில தெரியாத தகவல்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், விஷால் அண்ட் தர்ஷிகாவினுடைய இந்த லவ் ட்ராக் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும், தர்ஷிகாவை உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.